ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramesh prabhavathy. மனிதம் காப்போம் முதியோர் தேடல். நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு இந்த நேரலை வந்திருக்கோம். இந்த நேரலை எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சில மனிதர்கள், சில நேரம் சில மனிதர்கள் அப்படின்னு நிறைய நேரலை நம்ம வந்து அடுத்தடுத்து நிறைய நேரலையில் போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய நேரலையில் பேசியிருந்தோம். 2023 தான் நம்ம யூடியூப் சேனல் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய லெவலில் நம்ம சேனல் வந்து நல்லா ரீச் ஆச்சு. 2023 நம்ம வந்து போகாத இடம் கிடையாது. முதியோர்களை தேடி, மாற்றுத்திறனாளிகளை தேடி நம்மளோட தேடல் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். நிறைய பேருக்கு வந்து நம்மளால் நிறைய உதவிகள் போய் செய்ய முடிஞ்சது. அந்த அளவுக்கு நம்மளோட சேனலும் வந்து நிறைய ரீச் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய 10 மாவட்டத்துக்கு மேலே நம்ம வந்து 10 மாவட்டங்கள், குறைஞ்சபட்சம் 10 மாவட்டங்கள் நம்ம வந்து எல்லா இடத்துக்கும் நம்ம போயிருந்தோம். அங்கே இருக்கிற மாற்றுத்திறனாளிகள், அங்கே இருக்கிற முதியோர்களை நம்ம வந்து நிறைய பேர் நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். நான் நேரலை வராததுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது.
உடல் உடல் நிற ரீதியாக எனக்கு நிறைய பிரச்சனை, மன ரீதியாக நிறைய பிரச்சனைகளை தாண்டி இந்த சேனல் ரன் பண்ணுறதே பெரிய ஒரு போராட்ட களத்தில் இறங்குன மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் என்னால் உங்கள்கிட்ட நேரடியாக பேச முடியாத காரணமாயிடுச்சு. அதனால் என்னை மன்னிச்சுக்கோங்க. உங்களோட நான் நிறைய உரையாடல் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நான் எல்லாரையும் மிஸ் பண்ணுறேன். முதல் முதல் நபர் வந்திருக்கீங்க. வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புயல் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய். வாமா வாமா. எப்படிம்மா இருக்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அக்காவை பார்க்கவே முடியல. உங்கள் எல்லாரையும் சந்திக்க முடியல. ரெண்டாவது லைக், thank you. Jai Sairam. அக்கா புயல் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படியும் உங்கள் கமெண்ட்லாம் என்னால் படிக்க முடியாது. சுத்தமாக எனக்கு கண் பார்வையே எனக்கு சரியாக தெரியல எழுத்து. அதனால தான் நான் நேரலையே போடுறதே இல்லை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கீர்த்திமா எப்படிம்மா இருக்க? கீர்த்தி பாப்பா நல்லா இருக்கீங்களா? புயல் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நீண்ட நாள் இடைவேளை. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் அக்கா? நானும் நல்லா இருக்கேம்மா. வீட்டில் தம்பி எப்படி இருக்காங்க? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பி நியூ இயர், இனிய வாழ்த்துக்கள். ஹலோ, வாங்க வாங்க நாத்தனாரு. நோட்டிஃபிகேஷன் வருதா? காஞ்சு அம்மு வாங்க, சாய்ராம் வாங்க. எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். நாத்தனாருமா காஞ்சிபுரத்தில் எல்லாரும் நலமா? ஹாய் புயல் அண்ணா வணக்கம். அக்காவுக்கும் அண்ணாவுக்கும் நியூ இயர் வாழ்த்துக்கள். Thank you. எப்படி இருக்கீங்க அம்மு நாத்தனார்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டுடே எங்க எங்க அங்க என்ன எழுதுறீங்க? புரியல எனக்கு. புயல் ஹாப்பி நியூ இயர் புயல். நாத்தனார்மா காஞ்சிபுரம் அம்மு அவர்களே, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கீத்துமா உங்களுக்கும் வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அக்கா நானும் ரொம்ப நாளாக நானும் இப்போ சேனல் லைவ் போடுவதில்லை, வீடியோ சரியாக போடுவதில்லை. நம்ம எல்லாருக்குமே ஒரு டிஸ்டி மாதிரி ஆயிடுச்சு கீர்த்திமா. எல்லாருமே வந்து ஒரு 1.5 வருஷம் கேப் ஆயிடுச்சு இல்லை? வீடியோ பக்கமே வரதில்லை, நம்ம நேரலையும் போடுறதில்ல. ரொம்ப நாள் ஆயிடுச்சுமா, டிஸ்டி மாதிரி ஆயிடுச்சு இல்லை கீர்த்திமா? நலம் நலம் சாய்ராம். உங்கள் மகள் நலமா?
சாய்ராம்னு கேட்குறாங்க. அம்மு எல்லாரும் நல்லா இருக்காங்க. குட் நியூஸு, பாட்டி தாத்தா ஆயிட்டோம். ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் கூட ஷேர் பண்ண முடியல என்னால். இப்போ தான் உங்ககிட்டலாம் சொல்ல முடியுது என்னால். மன்னிச்சுக்கோங்க எல்லாரும். 7th month பாப்பாவுக்கு. உங்களோட பிளெஸ்ஸிங் எல்லாமே பாப்பாவுக்கு இருக்குது. ரொம்ப நன்றிகள். Happy new year, happy Pongal. Thank you Puyal. Puyal Anand thank you. Kanchipuram அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றாங்க கீத்துமா. புயல் அண்ணா யாருக்கும் அந்த ஹேர் ஹார்ட்டு. ஆமாம், யாருக்கு அந்த ஹார்ட்டுன்னு கேட்குறாங்க. ஓகே அக்கா, நீங்கள் பேசுங்க, நான் கடையில் இருக்கிறேன், அப்புறம் வரேன். பாய் அனைவருக்கும் சாய்ராம். உடம்பை பார்த்துக்கங்க அப்படின்றாங்க. கண்டிப்பாக கீத்துமா, தம்பி கேட்டேன்னு சொல்லுங்கள், குழந்தைங்கள்லாம் கேட்டேன்னு சொல்லுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். தேங்க்யூம்மா, பாய் கீத்துமா. நான் நலம் கீர்த்திமா, நீங்கள் நலமா? அண்ணா நலமான்னு கேட்குறாங்க. ஹாய் வணக்கம், வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம், எத்தனை வணக்கம். கிருஷ்ணா வாங்க. கிருஷ்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கீகி சிஸ்டர் நலமான்னு கேட்குறாங்க கிருஷ்ணா. ஹாய் அக்கா வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்கீங்களா அக்கா? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சிஸ்டர் வணக்கம். வணக்கம் சகோதரி, வாங்க வாங்க. ஸ்ரீனி நலமா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்.
அம்மா சாப்பிடலாம் வாங்கம்மா.
இந்த வரேன்ப்பா. நேற்று விசேஷத்துக்கு எனக்கு ஏன் சொல்லலை? சொல்லவில்லை, கோவமா இருக்கு. நீங்கள் நேற்று விசேஷத்துக்கு சொல்லலன்னு கோப்புறாரு. இவர் ஒரு மாதம் முன்னாடி நடந்த விசேஷத்துக்கே சொல்லலை. அடி வாங்க போகிறீங்க என் கையால். நான் கோச்சிக்கல, சும்மா சொன்னேன். எப்படி இருக்கீங்க நாத்தனார்மா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அண்ணா எப்படி இருக்காரு? நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கோச்சிக்காதீங்க கிருஷ்ணா, நான் சொல்கிறேன். லைவ் ஓனர் அம்மா, லைவ் ஓனர் அம்மா அப்படின்றாரு. எப்பா எவ்வளோ நாள் ஆச்சு? என்னப்பா பண்ணுற? நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சா? Thank you, உங்கள் வருகைக்கு ரொம்ப thank you live owner அம்மான்னு கேட்டது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இது மாதிரி கேட்டு. 3 லைக்கு. தேங்க்யூம்மா, thank you.
எனக்கு பேர் படிக்க முடியல. அதனால தான் வந்து அப்படியே படிச்சுட்டு இருக்கேன். உங்கள் சேனல் பேர்லாம் வந்து 777, 777 கூட இல்லை, 47ஆ 57ஆ தெரியல. என் கண்ணுக்கு அப்படியே 67 தெரியுது. 3 லைக் போட்ட 47 அவர்களுக்கு நன்றி. எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கோம். இப்போ எவ்வளோ நாள் ஆச்சு உங்களெல்லாம் பார்த்து? ஞாபகம் இருக்கா என்னைய? ஏன் ஞாபகம் இல்லை? ஞாபகம் இல்லாமல் கூட இருக்குமா? லைவ் ஓனரம்மான்னு உங்களை தவிர வேற யாரும் கூப்பிட மாட்டாங்க. அக்கா நான் யாருன்னு தெரியுதா? நீங்களா? எனக்கு ப்ரொஃபைலில் தெரியுது கண்டிப்பாக. ஆனால் வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுல்ல நம்ம லைவ் போட்டு. மைதிலி வணக்கம். மைதிலி, என்ன யாரு தெரியுதா? ஞாபகம் இருக்கா? ஏன் ஞாபகம் இல்லை எனக்கு? எல்லாம் ஞாபகம் இருக்கு. அக்கா நான் யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து கோமலா ரிலேட்டிவ் மைதிலி பாப்பா தானே? அவங்க தானே நீங்கள்? ப்ரொஃபைல் தெரியுது எனக்கு. ஃபோன் வேற வந்துடுச்சா, லைவ் கட் ஆயிடுச்சு பாருங்க, அப்படியே ஸ்டக் ஆயிடுது. சாம்பார் பீன்ஸ் பொரியலா? Okay okay. அக்கா நான் யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்குறாங்க. தெரியுதுமா, தெரியுது. ப்ரொஃபைலில் தெரியுது எனக்கு. ஃபோன் வந்தாலே எனக்கு நோட்டிஃபிகேஷன் கட் ஆயிடுது. கீத்துமா எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கடையில் வேலை இருக்குன்னு போயிட்டாங்கப்பா. மைதிலி உங்கள் வீடியோ எல்லாம் அருமை அப்படின்றாங்க. கிருஷ்ணா எல்லார் சேனல்லையும் போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. Okay அண்ணி, ஷாப்பிங் போகிறேன். அப்படியா? போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. பொங்கல் ஷாப்பிங்கா? ஓகே ஓகே, பாருங்க பாருங்க. ஆமாம், கரெக்டு. ப்ரொஃபைல் பார்த்தேன்ல, தெரியுது எனக்கு. ఎట్టుండావమ్మా? బాగుండావా? కూడి తిన్నారా? ఇంట్లో అందరూ బాగున్నారా మైథిలి? நீ சாப்பிடுப்பா. நானே ரொம்ப நாள் கழிச்சு நேரலை போட்டேன், அதை வரேன். கற்பகம் இருங்க அப்படின்றாங்க. அவங்க வந்து ஷாப்பிங் போகிறாங்களாம், போயிட்டு வரட்டும். அப்புறம் வந்து நல்லா இருக்கேன் அக்கா, சாப்பிட்டேன் அக்கா அப்படின்றாங்க மைதிலி. கிருஷ்ணா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? எவ்வளோ நாள் ஆச்சு உங்களை எல்லாரும் பார்த்து?
சாப்பிடுங்க, ஃபர்ஸ்ட் சாப்பாடு. அப்பா! எவ்வளோ நாளாச்சு உங்கள எல்லாம் பார்த்து. நேரலை போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் டோப்பா முடின்னு நினைக்காதீங்க. ஒரிஜினல் தலைமுடி தான் வளர்ந்துருச்சு. கிருஷ்ணா நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா அப்படின்றாங்க. Hi hi hi. உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? கிருஷ்ணா சாப்பிட்டீங்களா? நான் ரொம்ப கோவமா இருந்தேன். அப்புறம் கீதா சொல்லி சமாதானப்படுத்திட்டாங்க. அதனால உங்கள மன்னிச்சிடுறேன் நானு. நல்லா இருக்கேன் அக்கா, சாப்பிட்டேன் அக்கா அப்படின்றாங்க மைதிலி. நேற்று ஃபங்க்ஷன் சிறப்பாக இருந்ததா? நல்லா இருந்துச்சு. கீதா வந்தாங்க. இதோ வரேன் வரேன்ப்பா. நல்லா இருந்துச்சு. ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சுது. கீதா வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். லைவ் ஓனர் அம்மா. பார்த்துட்டேன், பார்த்துட்டேன். பார்த்துட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். நானே உங்க எல்லாரையும் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கும். எவ்வளோ நாள் ஆச்சுல்ல நம்ம எல்லாம் சந்திச்சு. நானும் நினைக்கிறேன் நேரலை போட, கண்ணு தெரிய மாட்டேங்குது படிக்க. அதனால தான் நேரலையே போடுறதில்ல. நம்ம வந்து படிக்கணும்ல. படிக்காம நேரலை போட்டா அப்புறம் நீங்க திட்டுவீங்கல்ல. அப்புறம் என்ன இவங்க படிக்க மாட்றாங்க அப்படின்ட்டு. 2023ல நம்மளோட நேரலையெல்லாம் வந்து எவ்வளோ அனல் பறக்க எவ்வளோ நல்லா இருந்துச்சுல்ல. அதெல்லாம் திரும்ப வருமா? அந்த காலமெல்லாம் திரும்ப வராது. இல்ல கிருஷ்ணா? அந்த 2022, 23 அந்த காலங்கள்லாம் திரும்ப வரப்போறது கிடையாது. என்ன சொல்றீங்க? பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் அப்படின்னு சிரிக்கிறாரு. ரொம்ப சந்தோஷம். வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஹாய் அக்கா அப்படின்றாங்க. அந்த பேரே எனக்கு படிக்க வரல பாருங்க. அதனால தான் நான் வந்து இப்படி வந்து இருட்டில் பார்த்தா தான் எனக்கு அந்த பேர் படிக்க வருதான்னு பார்க்குறேன். கண்ணே தெரியல. கவி, கவிதா வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் ஓனர் அம்மா பார்த்துட்டேன் அப்படின்றாங்க. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் கவிதா. நீங்க எப்படி இருக்கீங்க? மன்னிக்கவும் கிருஷ்ணா, சாப்பாடு எல்லாம் சூப்பரான்னு சொன்னாங்க. அப்படியா? என் கண்ணாடியை நான் கொடுக்கட்டுமா? கண்டிப்பா கொடுங்க. ஆமா ஆமா அப்படின்றாரு.
விநாயகம், உங்க ஊரெல்லாம் எப்படி இருக்கு? மழையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? அந்த எனக்கு வந்து இந்த செவுரும் வெள்ளையா இருக்கு, ட்ரெஸ்ஸும் வெள்ளையா இருக்கு. நீங்க போடுற எழுத்து தெரியல எனக்கு சரியா. அதனால தான் இருட்டில் படித்தேன். ரோட்ல அந்த பீரங்கி வண்டி சவுண்டு மறக்க முடியுமா? கண்டிப்பா. ஆமா, ஆமா அப்படின்றாங்க விநாயகம். நம்மலாம் வந்து 2022லலாம் 23லலாம் என்ன நேரலை, அனல் பறக்க நேரலை. அந்த 22 எல்லாம் மறக்கவே முடியாது. உங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றேன் நானு. ஆமா. என்னன்னா நம்மளுக்கு என்னன்னே தெரியல. ஏதோ கண் திருஷ்டி மாரி ஆயிடுச்சு. நிஜமா கிருஷ்ணா, சுத்தமா வந்து நேரலையும் பேச பிடிக்கல, வீடியோ பண்ண பிடிக்கல, வீடியோவே பேச பிடிக்கல. எனக்கு உடம்பு முடியாம இருந்துச்சுல்ல, அதனால சுத்தமா வந்து இந்த ஆன்லைன்ல எப்படி பேசினேன்றது கூட மறந்து போச்சு எனக்கு. அப்படி நம்மளோட போல்ட்னஸ் எல்லாமே மறந்து போச்சு. எவ்வளோ போல்ட்னஸா பேசுவேன் நானு, எல்லாமே மறந்து போச்சு. ஹெல்த் பாருங்க அப்படின்றாங்க. கண்டிப்பா. அதனால தான் நான் வந்து யூடியூப் எல்லாம் கொஞ்சம் ஒரு வருஷம் அப்படியே அமைதியா எல்லாமே அமைதியா ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தேன். இன்னைக்கு வந்து பேச வந்தது என்ன விஷயம்னா, முதியோர பார்க்க போயிருந்தேன். இன்னைக்கு வந்து நம்ம முதியோர பார்க்க போயிருந்தோம். அவங்க கூட பொங்கலுக்காக அவங்களுக்கு ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு போயிருந்தேன். அவங்களெல்லாம் பார்த்துட்டு வந்தேன். அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உங்க கூடவும் ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு சின்ன நேரலை, குட்டி நேரலை தான் இது. எல்லாம் சாப்பிட உட்காந்துட்டாங்க. நான் போய் சாப்பிடணும். லைவு அக்கா வணக்கம். புதுசா வந்திருக்காங்க. உதயகுமார். உதயாவா நீங்க? ஃபர்ஸ்ட்டு வந்தாங்களா அந்த தம்பியா? தெரியலையே. உதயா நீயாப்பா? எப்படி இருக்க உதயா? நல்லா இருக்கியா உதயா? எவ்வளோ நாள் ஆயிடுச்சு பார்த்து பேசி. நல்லா இருக்கீங்களா? மெமரிஸ் லைவ் அக்கா. ஆமா. நம்ம லைவ் எல்லாம் மறக்க முடியுமா? என்னக்கா ஆச்சு உடம்பு? அப்படின்றாங்க மைதிலி. அது கர்ப்பப்பை ஆப்ரேஷன் ஆச்சுல்ல. அதனால ரெஸ்ட்ல இருந்தேன். அது இல்லாம ரொம்ப வந்து எழுத்தெல்லாம் படிக்கவே முடில. அவ்வளோ எம்ப்ராய்டிங் போட்டதில்ல. நம்ம பல வருஷமா வந்து உட்காந்து எம்ப்ராய்டிங் போட்டு தச்சதில்ல. கண் பார்வை குறைபாடா இருக்கு. படிக்க முடியல. அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். Thank you, thank you Maithili. ఎట్టుండావు మైథిలి? బాగుండావా? అందరూ బాగుండారా? నిండా సంతోషం, హ్యాపీ మీరు వచ్చింది.
பசங்க ஃபோன் பண்ணாங்க. அதான் பேசிட்டு இருந்தேன் அக்கா. ஓகே, ஓகே. பரவால்ல, பரவால்ல. ஒண்ணுமே இல்ல மைதிலி. கிருஷ்ணா, கடையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? கண்டிப்பா ஒரு நாள் நான் வரேன். Happy Pongal. Thank you, thank you Krishna. சாப்பிட்டீங்களா கிருஷ்ணா? அதுதான் சொல்றேனே, நம்மளோட அந்த பழைய நினைவுகள் எல்லாமே மீண்டு கொண்டு வரணும்னா, நீங்க நண்பர்கள் எல்லாரும் வந்து எனக்கு என்கரேஜ் பண்ணாதான் திருப்பி நான் வருவேன் போல பழைய மாரி. என்ன லைவ் ஓனர் அம்மா சொன்னாரு, எங்க ஆள காணோம். எல்லாரும் நீங்க தான் என்ன திரும்பவும் பழைய பிரபாவா உருவாக்கணும்னு நான் நினைக்கிறேன். எங்க ஊருக்கு வாங்க. கண்டிப்பா வரேன். கீதா வந்தாள கூட்டிட்டு போயிருந்தா வந்திருப்பேனே. இனி வந்து அடுத்த மாசம் பாப்பாவ கூட்டிட்டு வந்துருவோம். பாப்பா வந்து டெலிவரி டேட்டு வந்துட்டு மார்ச். கூட்டு வந்தோம்னா அதோட 5 மாசம் நம்ம எங்கேயும் போக முடியாது. அதுக்கு இடையில திருச்செந்தூர் போயிட்டு வரணும்னு நினைக்கிறேன் நானு. திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போது நான் சொல்றேன் நானு. கண்டிப்பா வாங்க. யாருனா வர மாரி இருந்தா போலாம் எல்லாரும். கோயிலுக்கு போயிட்டு வரலாம். திரும்பவும் பழைய மாரி நேரலையெல்லாம் போடணும்னு ஆசையா தான் இருக்கு எனக்கும். எல்லார்கிட்டயும் பேசணும். மாற்றுத்திறனாளிகள பத்தி பேசணும் அப்படின்ட்டு. நேத்து கூட கீதா கிட்ட சொன்னேன். பிரபா லைவ் பார்க்க நேர்ல பார்க்க போகணுன்ட்டு. அப்படியா? சரி, சரி. <laughs> எங்க நம்ம வந்து பழைய மாரி வந்து நம்மளுக்கு பேசணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். லைவ் போடணும்னு நினைக்கிறேன். வரேன், வரேன். கண்டிப்பா வந்து பேசுறேன். ஹலோ சிஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. ஹலோ, ஹாய். உங்க பேரும் சொல்லுங்க. எனக்கு வந்து நீண்ட இடைவேளை ஆயிடுச்சு. நம்ம 22லலாம் அந்த நேரலை வந்து அனல் பறக்க நம்ம பேசுறது எல்லாமே எல்லாமே எனக்கு சுத்தமா திருப்பியும் அந்த பழைய மாரி என்னால பேசக்கூட முடியல. அந்த மாரி ஆயிடுச்சு. வேற ஒண்ணும் இல்ல. ஹெல்த் இஷ்யூனால அந்த மாரி ஆயிடுச்சு. பழைய போல்ட்னஸ்லாம் தொலைஞ்ச மாரி, எல்லாமே அந்த மாரி இருக்கு கிருஷ்ணா. சீக்கிரம் பழைய மாரி நான் வரணும் அப்படின்னு நல்லா கடவுள வேண்டிக்கிங்க. இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு அப்பாவ பார்க்க போயிருந்தோம். அப்புறம் ரோட்டோரமா இருக்கிறவங்களுக்கு முதியோர பார்க்க போயிருந்தோம். அவங்களெல்லாம் சந்திச்சுட்டு வந்திருக்கேன். அவங்க கிட்ட இந்த ஒரு ஒரு மாற்றுத்திறனாளி வந்து 2 காலுமே கிடையாது அவருக்கு தெரியுமா? அவரோட போல்ட்னஸ் பத்தி அவர் வாயாலேயே அவர் பேசினாரு. அந்த வீடியோ பதிவெல்லாம் எடுத்திருக்கோம். எடிட்ல இருக்கு. கண்டிப்பா போடுறேன். 2 கால் இல்லன்னா கூட அவர் வந்து இந்த இந்த வயதிலேயும் வந்து அவர் உழைச்சி, அவர் சம்பாதிச்சு, அவர் சாப்பிட்ற ஒரு நல்ல ஒரு தருணம் அது. ஆனா மழை அது. மழையில தான் வீடியோ எடுத்திருந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவர பார்க்கும்போது. நம்மளுக்கு ஊனம்ன்றது மனசுல இருக்கக்கூடாது. ஆனா அவரு உடம்புல இருக்கு. ஆனா மனசுல இல்ல பாருங்க. அவரு உழைச்சி சாப்பிட்றாரு.
அடுத்து சென்னை வரும்போது கீதாவும் நானும் வருகிறோம் உங்கள் பார்க்க. கண்டிப்பாக வாங்க வாங்க. கீதாவுக்கு லிங்க்கு அனுப்பி இருக்கேன். அப்படியா? இது நேரலையா? நேரலை கொஞ்சம் நேரம் தான் கிருஷ்ணா. கொஞ்ச நேரம் பார்த்து அப்புறம் கூட நான் போடுறேன் நேரலை. அப்போ பேசுவோம். இன்னைக்கு வேலைக்கு போகல, ரமேஷ் வந்துட்டார் சீக்கிரம். அதனால் லஞ்சு சாப்பிட்டுன்னு இருக்காங்க. நான் போயிட்டு அவங்க கூட சாப்பிட்டு கொஞ்ச நேரம் பத்து நான் லிங்க்கு பேசுகிறேன் உங்ககிட்ட எல்லாருக்கும். ஹாய், நலமா? சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க வாங்க. லலிதா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹலோ, நலமா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன சமையல் இன்னைக்கு? வந்து சமைச்சிட்டு, பிரிஞ்சி சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட கூப்பிட்டுட்டு இருக்காரு. இன்னைக்கு தான் போட்டேனே ரொம்ப நாள் கழிச்சு நேரலை. நீங்கள் எப்படி இருக்கீங்க லலிதா? சாப்பிட்டீங்களா நீங்கள்? இங்கே தான் இருக்கோம், பார்க்கவே முடியல உங்களை. உங்கள் ஏரியாவுக்கு நான் வந்தேன் ஒரு நாள். நாத்தனார் பொண்ணு வந்து வீடு கொடுத்துன்னு போனாங்க. வந்தேன். ஆனால் உடனே கிளம்பிட்டதுனால உங்களை சந்திக்க முடியல. கண்டிப்பாக வரேன் ஒரு நாளைக்கு, சரிங்களா? இந்த பேர் படிச்சிடுறேன், சரியா தெரியல. பார்வதி. பேர் பார்வதியா? பார்வதின்னு பேர். பேர் படிக்கிறதுக்காக நான் போனேன். இந்த ஒயிட் வெள்ளையா இருக்கா, அதில் பேர் எனக்கு தெரியல. அதனால் லலிதா அவர்களே வணக்கம் அப்படின்றாங்க. கிருஷ்ணா, உங்களுக்கு மேலே வந்து ஒரு நம்பர் இருக்குல்ல, அவங்க ஆவடி. நான் ஆவடி. அப்படியா? நீங்கள் ஆவடியா? நானும் ஆவடி தான். சிஸ் நான் ஆவடி அப்படின்றாங்க. அப்படிங்களா? உங்க பேர் பவித்ராவா? சரியாவே படிக்க முடியல, அந்த எழுத்தே தெரிய மாட்டேங்குது. கிருஷ்ணா நலமான்னு கேட்குறாங்க. வாங்க வாங்க, வரேன், கண்டிப்பாக வரேன். கிருஷ்ணா ஆவடின்னு போட்டிருக்காங்கல்ல, அவங்க பேர் என்ன? ஹார்ட்டாக வருகுது. என் தங்கச்சி வந்துட்டாங்க வந்துட்டாங்கள். கீதா வந்துட்டா போல. பிஸியாக இருப்பாங்க அவங்க கீதா தங்கச்சி. அவர் போலீஸ் போல தெரிகிறது. யாரு? எஸ்ஐயா? எஸ்ஐன்னு எழுதியிருக்காரா? எஸ்ஐ. நான் ஆவடி. அப்படிங்களா? ஆவடியிலேருந்து பேசுகிறீங்களா? பேர் என்னது? சரியாக தெரிய மாட்டேங்குது எனக்கு. கிருஷ்ணா, அது பேர் படித்து சொல்லுப்பா. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு.
நான் சரியாவே தெரிலப்பா, மங்கலா இருக்குப்பா எனக்கு கண்ணு. அதனால தான்ப்பா நேரலையே பேச முடியல என்னால். நான் பாஸ்கர். ஓ, பாஸ்கர் சாருங்களா? நல்லா இருக்கீங்களா? அவர் வீடியோ லைவ் போய் பார்த்தேன். பாஸ்கர், பாஸ்கர் சாருங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இருங்க வரேன். நான் முதல்ல அந்த எழுத்தை படிச்சுக்கிறேன். ஒண்ணுமே தெரியல எனக்கு. அட கடவுளே. நான் பாஸ்கர், பிருந்தாவன் நகர். ஓ, பிருந்தாவன் நகர். பாஸ்கர் அண்ணாவா? எஸ்ஐ. நல்லா இருக்கீங்களா பாஸ்கர் சார்? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? பிருந்தாவன் நகர்ல இருக்கீங்களே பாஸ்கர் சார், நீங்களா? அவர் வீடியோ லைவ் போய் பார்த்தேன். அப்படிங்களா? அவர் name Bhaskar. Okay okay. Bhaskar sir எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எஸ்ஐ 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 அப்படிங்களா? ஆமாம் ஆமாம். அந்த இது மூணாவது தெருவில் இருப்பீங்களல்ல, அவங்களா சார் நீங்கள்? மூணாவது தெருவில் இருப்பீங்களே, நம்ம கடை வச்சுருக்கும் போது வருவீங்களா கடைக்கு? நல்லா இருக்கீங்களா சார்? சாப்பிட்டீங்களா? கிருஷ்ணா பாய் அப்படின்றாங்க. Bye Lalitha bye. Okay okay sir. Lalitha bye சொல்கிறாங்க கிருஷ்ணா. கிருஷ்ணா, அடுத்த நேரலை கொஞ்ச நேரத்தில் நான் வரேன், சாப்பிட்டு வரட்டுங்களா? ஒன்றும் அந்த அளவுக்கு வந்து நேரலை போட்டாலும் ரொம்ப தூரம் ரீச் ஆகலை. நம்மளது ரொம்ப நாள் ஆச்சுல நேரலை போட்டு, அதனால். ரொம்ப thank you sir, நேரலை வந்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. பாஸ்கர் சார்லாம் எனக்கு ரொம்ப தெரியும். நம்ம பிருந்தாவன் நகரில் இருக்காங்க. நம்ம கடை வச்சுருந்தப்போ நம்ம கடைக்கெல்லாம் வந்திருக்காங்க. நம்ம சேனலு வீடியோஸ்லாம் அவங்க பார்ப்பாங்க. ரொம்ப சந்தோஷம் நீங்கள் என்னோட நேரலை வந்தது. நான் எப்படியும் ஒரு 1.5 வருஷம் ஆயிடுச்சு நான் நேரலை போடுறதே இல்லை சார். நான் இன்றைக்கி தான் போட்டேன். பரவாயில்ல, நோட்டிஃபிகேஷன் வந்து என்னோட நேரலை வந்து சந்திச்சிங்க. எங்கள் நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு இன்னைக்கு. ஆ தெரியும் தெரியும் கிருஷ்ணா, அவரை தெரியும். வந்திருக்காங்க வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் sir. Thank you sir. Krishna, கொஞ்ச நேரம் பொறுத்து நான் வந்து நேரலை போடுறேன். எப்படியாவது கொஞ்சம் நேரலை போட்டால் தான் வந்து நம்ம பழைய நண்பர்கள்லாம் சந்திக்கும் போது இன்னும் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா கிருஷ்ணா? சாப்பிட்டீங்களா நீங்கள்?
ரொம்ப நீண்ட இடைவெளி பிறகு இந்த நேரலை சந்திச்சிருக்கோம் நம்ம. மனிதம் காப்போம் முதியோர் தேடல் முடிவுகள் இல்லை எல்லையும் இல்லை அப்படின்ற நம்ம சேனல் வந்து இந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரீச் ஆகும்னு நான் நினச்சி பார்க்கவே இல்லை. நிறைய முதியோர்களை நம்ம சந்திச்சிருக்கோம். சாப்பிட்டேன், நீங்கள்? நான் சாப்பிடணும், இனிமேட்டு தான் சாப்பிடணும் கிருஷ்ணா. அதான் கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம நேரலை போடலாம். இத்துடன் இந்த நேரலை முடிக்கப்படுகிறது. அடுத்த நேரலை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். உங்கள் ramesh prabhavathy, மனிதம் காப்போம் முதியோர் தேடல். இப்போது எங்கே ஷாப்பு வச்சுருக்கீங்க? ஷாப்பு வைக்கலைங்க சார். எனக்கு கர்ப்பப்பை ஆப்ரேஷன் ஆயிருந்ததுனால கடை க்ளோஸ் பண்ணிட்டோம். நாங்கள் வீட்டில் தான் இருக்கோம். ஷாப் இன்னும் வைக்கலைங்க சார். இன்னும் ஒரு 1 இயர் ஆகும் சார் ஷாப் வைக்கிறதுக்கு. ஸோ அப்போ நான் சொல்கிறேன் சார். Thank you. Okay, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்க. உங்கள் வீடியோ கமெண்ட் போட முடியவில்லை. ஏன் போட முடியவில்லை? ஸ்பேனர் எடுக்கணுமா? சரி, எடுக்கிறேன் எடுக்கிறேன். சரி, ஓகே. இத்துடன் நேரலை முடிக்கப்படுகிறது. Okay, thank you, bye bye. Thank you, bye bye.